அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய பூஜை அறை, நம்மளுடைய poojaroom எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு 2-3 விஷயங்கள் தான் என்கிட்ட பேசும்போது நிறையா கிளைண்ட் அது சார்ந்து பேசினாங்க. அதற்கான விளக்கத்தை எல்லாத்துக்கும் சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ. ஸோ ஒரு பூஜை அறை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நிச்சயமாக நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோ எல்லாரும் வச்சுருப்பாங்க. அது கணவன் மனைவி 2 பேர் இருந்தாலும் கணவன் சார்ந்த குலதெய்வம், மனைவி சார்ந்த குலதெய்வம் கூட அந்த பெண்ணோட குலதெய்வம், வீட்டோட குலதெய்வத்தையும் வச்சு வழிபடலாம். அதில் தவறு இல்லை. ஸோ குலதெய்வம் ஃபோட்டோ இருக்கணும். அப்புறம் வீட்டில் நிறையா பேர் இருந்தாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இப்போ குலதெய்வம் இருந்தாலும் நமக்கு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய ஃபோட்டோவும் நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். 4 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்காங்கன்னா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வச்சுக்கலாம். ஸோ குலதெய்வ ஃபோட்டோ இருக்கலாம், இஷ்ட தெய்வத்தினுடைய அந்த ஃபோட்டோவும் இருக்கலாம். அது போக ஒரு சிம்பிளாக ஒரு குத்து விளக்கோ ஒரு அகல் விளக்கோ வச்சு நம்ம சாமி கும்பிட்றதுனால எந்த தவறும் இல்லை. சரி, இப்போ சிலருக்கு குலதெய்வம்ன்றது உருவ வழிபாடு இல்லாமல் இருக்கலாம். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நல்ல விசேஷ நாட்களில் நம்ம சாமி கும்பிடும்போது, ஸ்பெஷலாக கும்பிடும்போது, இப்போ தீபாவளி, பொங்கல் அது மாதிரி சாமி கும்பிடும்போது வீட்டில் ஒரு முக்கிய விசேஷ நாட்களில் ஒரு கும்பம் வச்சு அதை நம்மளுடைய குலதெய்வமாக நினச்சி வழிபடலாம். இந்த முறைகள் செய்யலாம். ஏன் இந்த வீடியோ நான் போட்டேன்னா, நிறையா விஷயங்கள் கேட்க நடக்குது இங்கே. இந்த poojaroom வச்சு ஒரு ஆன்லைனில் ஒரு மிகப்பெரிய வர்த்தகமே நடக்குது. ஒருத்தர்லாம் சொல்கிறாரு, அவர் என்கிட்ட அது அந்த வீடியோ அவர் கேட்டதற்கான சாராம்சம், இந்த வீடியோ போடுறதுக்கான சாராம்சமே அதுதான். ஐயா குலதெய்வம் முடிச்சுன்னு ஒன்று எனக்கு கொடுத்தாங்கய்யா, அது அது வாங்கினங்கய்யா அப்படி இப்படின்னு சொன்னார். குலதெய்வம் முடிச்சு, உங்கள் குலதெய்வம் முடிச்சா அவர் எப்படிங்க கொடுப்பாரு? அதுலேயுமே வந்து குலதெய்வம் முடிச்சு கொடுக்குறாங்களாம், ஏதோ குபேரர் விளக்குன்னு இருக்கான், அந்த பூஜை ரூமில் விரிக்கிறதுக்குன்னே ஒரு துணி இருக்கான். என்னென்ன சொல்கிறாங்க பாரு. அதெல்லாம் தேவையில்லைங்க, அதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஸோ அந்த இன்னும் இன்னும் அதிகப்படியாக போய் நிறையா பேர் சொல்லுவாங்க, வீடியோக்கள் எல்லாம் நிறையா பேர் பேசுவாங்க. எனக்கு அந்த தெய்வம் வந்து என் கனவுல வந்துச்சு. முன்னாடி நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் காமாட்சி விளக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை வச்சு தீபம் ஏற்றுனா பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு குபேர விளக்குன்றாங்க, முருகன் விளக்குன்றாங்க, சரஸ்வதி விளக்குன்றாங்க, அந்த வராகி விளக்குன்றாங்க. இதில் இன்னும் யூடியூப்பில் சொல்கிறவங்க பார்த்தா எனக்கு அந்த சாமி கனவுல வந்துச்சு, நீங்கள் இந்த விளக்கை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த சாமியே குடியிருக்கும், எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு வராது, அப்படி இப்படின்லாம் உருட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இன்னமும் ஒரு யூடியூப்பே எனக்கு அவர் லிங்க் அனுப்புனார். என்ன அனுப்புனாருன்னா, அவங்க கொடுக்குற குலதெய்வம் முடிச்சுல எல்லா விஷயங்களும் குலதெய்வத்தை வசியம் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குமா. அது கூட நம்ம போய் நீங்கள் போய் உங்கள் குலதெய்வம் கோயிலில் கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் குலதெய்வம் எப்பயுமே உங்களோட இருக்குங்க, உங்களுக்கு யாரும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொன்னதாக சொல்லி அதை அனுப்பிச்சார். அதெல்லாம் என்கிட்ட கேட்டார் விளக்கம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். போய் அந்த மண்ணை எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது, அந்த காலத்தில் சொல்லுவாங்க பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து, இப்போ அந்த காலத்தில் ஒரு தூரத்தில் இருக்காங்க, நம்ம இங்கேருந்து வழிபட முடியலன்னா பிடி மண் எடுத்து வச்சு சாமி அதற்கு எவ்வளோ பூஜைகள் இருக்குது, என்னென்ன பண்ணணும், பிடி மண் எடுத்துனா அந்த சாமியை நீங்கள் அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதா அர்த்தம். அப்போ மற்ற பங்காளி எல்லாம் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் மட்டும் வச்சுக்கிட்டா அது தவறு, அவங்க சொன்னதே தப்பு. இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறேன். அப்போ குலதெய்வத்தின் கோயிலோட மண்ணை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா மற்ற பங்காளிலாம் என்ன செய்வாங்க? யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி உங்கள் குலதெய்வத்துக்கு முடிச்சு, அது உங்கள் குலதெய்வத்தை வசியம் பண்ணுறதுக்கு அவர் வசிய போய் தர்றாராம். என்னங்க இது காமெடியாக தெரியலையா உங்களுக்கு? அப்போ நீங்கள் மனசார உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டால் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு அருள் பண்ண போகுது. இந்த நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம யாரையும் கெடுக்க வேண்டாம், நிம்மதியாக இருப்போம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்மளால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு செய்வோம்னு நினச்சாலே இறைவனோட அருள் தன்னால் கிடைக்க போகுதுங்க. நீ இந்த மாதிரி அது இன்னொருத்தர்லாம் சொன்னார், ஒரு பர்ஸு மணி பர்ஸை வாங்கி அவங்க இந்த poojaroomல வைக்கணுமா, வச்சா பணம் வந்துக்கிட்டே இருக்குமா. அவர் எனக்கு சொன்னார், அந்த பர்ஸை வாங்கினதுலேருந்து பணமே எனக்கு வரலன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய ஏமாற்று வேலைகள் நடக்குது. ஸோ உங்கள் பூஜை அறையில் அவங்க அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வைக்க வேண்டிய தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி அந்த துணி எவ்வளவோ காசாம், அந்த poojaroomல அந்த துணியை விரிச்சா தான் எல்லா சாமியும் வந்து அந்த துணி மேலே தான் உட்காருமா ஒருத்தர் சொல்லியிருக்காரு. என்னத்தை சொல்ல நம்ம சந்தோஷம். ஸோ உங்களுடைய குலதெய்வ ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய இஷ்ட தெய்வங்களோட ஃபோட்டோ வைங்க. ஒரு விளக்கு, ஏதோ ஒரு காமாட்சி விளக்கோ ஒரு குத்து விளக்கோ வச்சு வழிபடுங்க. வெள்ளி செவ்வாய்க்கு தீபம் ஏற்றுங்க. இல்லை தினமும் மாலையில் கூட தீபம் ஏற்றுங்க. மனம் உருக இறைவனை பிரார்த்தனை செய்யுங்க. அதுவே போதுமானது. பூஜை அறை நல்லா இருந்தால் போதுமானது. அதை விட்டுட்டு இப்படி தேவையில்லாத உருட்டுக்களை நம்பி நீங்கள் காசு ஏமாறாதீங்க. மணிப்பரசு, அந்த உங்கள் குலதெய்வத்தினுடைய முடிச்சு, வசிய முடிச்சு, என்னென்னமோ சொல்கிறேன். அதான் சொல்கிறேன், என்னென்னமோ சொல்லி வியாபாரங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இதெல்லாம் சீசனுக்கு சீசனாக வர்ற மாதிரி தான். இப்போ முதல்ல ஸ்படிகம் சொன்னாங்க. இப்போ கருங்காலி மாலை எவ்வளோ கருங்காலி மாலை அப்படி இப்படின்னு ட்ரெண்ட் ஆச்சு, பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. பார்த்தா சினிமா ஸ்டார்லாம் போட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி. அதை பார்த்தா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் கருங்காலி மாலையோட பலன் என்னங்கிறத. நீங்கள் அதை போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் இருக்கும், சரிங்களா? இப்போ கடைசியில் ஒருத்தர் தனிப்பட்ட நபரை நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது, இருந்தாலும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக இப்போ அந்த வீடியோ போட்ட பேரோட தனிப்பட்ட முறையில் அவரை பற்றி தவறான தகவல் வந்துச்சு. ஒருத்தர் குடும்பத்தை விட்டே பிரிஞ்சு வந்துட்டார். ஸோ உங்களுக்கு புரியும், நான் தப்பாக சொல்லலை, நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி போட்டிருந்தா அவருக்கு எதுவுமே வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கூடாது. அவர் எல்லாமே ஆளுமை பண்ணியிருக்கணும், எல்லாத்தையும் வசியம் பண்ணிடும், உங்களுக்கு அவ்வளோ சக்தியை கொடுக்கும், இவ்வளோ சக்தியை கொடுக்கும் தான் கருங்காலி மாலை. இன்னும் அடுத்த சீசனில் அடுத்து என்ன வரப்போதோ அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஸோ உங்களுடைய பூஜை அறையை நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வச்சு வழிபடுங்க. மன நிம்மதியாக சந்தோஷமாக ஒருமுகமாக உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க, போதுமானது. எதையும் நம்பி எந்த விதமான உருட்டுகளையும் நம்பி ஏமாறாதீங்க. உங்கள் குலதெய்வத்தை யாராலையும் வசியம் பண்ணி கொடுக்க முடியாது, சரிங்களா? உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு தான் வசியமாகும். நீங்கள் தான் அதை வழிபடணும். அதை எப்படி வழிபடணும்னு உங்களுடைய பங்காளிகள் உங்களுடைய முன்னோர்களை கேட்டு தெரிஞ்சு அதை முறைப்படி வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இறைவனோட அனுகிரகம் இருக்கும். இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஸோ காமெடியாகவும் இருக்குது, கொஞ்சம் மனவேதனையாகவும் இருக்குது. இப்படியெல்லாம் மக்கள் ஏமாறுறாங்களே, ஏமாத்துறவங்கள விட ஏமாறுறவங்க தானே மோசமானவங்க. ஸோ அதை நம்ம சொல்லணுன்ற ஒரு எண்ணம் வந்தனால உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒன்றும் இல்லை. ஸோ உங்களுடைய பூஜை அறையை எவ்வளவு சிம்பிளாக வச்சுக்க முடியுமோ, எவ்வளோ ஆன்மீகமாக, எவ்வளோ ஒரிஜினலாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ ஒரிஜினலாக வச்சுங்க. போலிகளை நம்பி ஏமாற வேண்டாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.